ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் day forty eight episode forty nine weekend எபிசோடில் என்ன நடந்ததுன்னு சொல்லி பிக் பாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணோன்னே விஜய் சேதுபதி சார் வந்து ஃப்ரைடே என்ன நடந்ததுன்னு பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஃப்ரைடே நடந்ததை காட்டுறாங்க. ஃப்ரைடே நடந்தது ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் மினிட்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த ஃப்ரேமில் இருந்தது அதிக நேரம் இருந்தது Sandra, திவ்யா அண்ட் பிரஜின். என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இதுக்கு முதல் எபிசோடில், எல்லா வேலையும் முடிக்கணும், முடிச்சுட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போகணுமெண்டு. அப்போ வேணுமெண்டு எல்லா வேலையிலையும் இழுத்து இழுத்து செய்கிறாங்க. அப்போ
சாண்டி என்ன ஸ்டெப்பு?
படுத்திருந்தெல்லாம் ஹோலை கூட்டுவாங்க, லிவிங் ஏரியாவை படுத்திருந்தெல்லாம் கூப்பிடுவாங்க. சூப்பர் டியூலெக்ஸ் ஹவுஸை நானும் பார்த்து நல்ல வடிவாக நீட்டாக செய்திருப்பாங்க. ஆனால் பிறகு ஒரு த இதில் சொல்லியிருப்பேன் என்னென்னு சொன்னால், டிப் சூப்பர் டியூலெக்ஸ் ஹவுஸை தவிர வேறு ஒன்றையும் வடிவாக அவங்க க்ளீன் பண்ணலைன்ற மாதிரி. அப்போ இப்படி சூப்பர் டியூலக்ஸையும் செய்துட்டு ஹோலையும் செய்துட்டு பிறகு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம், என்ன வெயிட் பண்ணுறீங்கன்னு கேட்க டீ பிரேக் என்று சொல்லிப்பட்டு பிறகு திவ்யாவுக்கு கொஞ்சம் தலையடியாக இருக்குது, ஸோ டீ குடிக்க போகிறோம் நான் சொன்னேன். டீக்கு மில்க் இல்லை, அதாவது அவங்க மூன்று நேரம் தான் பிளான் பண்ணியிருக்காங்க மில்க் மில்கோட டீ குடிக்கிறேன்டு. அதுக்கு பிறகு எந்த நேரம் வந்தாலும் என்ன நடந்தாலும் பிளாக் டீ குடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மில்க் இல்லைன்னு சொல்லி எஃப்ஜே சொன்னோன்னே, என்ன உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா, நான் தலையடின்னு சொல்லி சொல்கிறேன்,
தலை வலிக்குதுன்னு சொல்லி தான் நான் கேட்டேன்.
தலையடின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு என்ன மில்க் தர முடியலையான்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறா திவ்யா. திவ்யாவை விட நான் பார்க்குறேன் அந்த இடத்துல திவ்யா தலையடியில் இருக்கிறாவிலையோ தெரியா, சாண்ட்ரா தான் நிறைய விஷயம் அங்கே காய்ச்சிருப்பா. அப்போ பிறகு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், விக் விக்ரமும் வந்து வெளியில் போய் வெளியில் எல்லாரும் வந்து காய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்போ கனியிட கதையை கேட்டு கேட்டு வந்து தான் நீங்கள் கதைக்கிற ரெண்டு மாதிரிலாம் காய்ச்சிருப்பாங்க. அப்போ இவங்க என்னென்னா அந்த கனி தான் இது பிளான் பண்ணுறான்னுட்டு அதுக்கு இதில் நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் நீங்கள் சொன்னோன்னே போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி என்று சொல்லி சொல்கிறேன். ஆனால் இந்த மூன்று நேரமும் டீ குடிச்சு மற்ற நேரம் யார் கேட்டாலும் பிளாக் டீ குடிக்கணுமென்ற சொன்னதும் திவ்யான்ற மாதிரி தான் எஃப்ஜே சொல்கிறார். பிறகு பன்னெண்டு இருபது போல் பிக் பாஸ் லெட்டர்ஸ் கொடுக்குறேன், என்னென்னா ரெண்டு பேரையும் ஜெயிலில் போட்டு போட்டுங்க.
எஃப்ஜே விக்ரம் கவனத்திற்கு, சாண்ட்ரா திவ்யாவை சிறையில் வைத்து லாக் செய்யவும்.
ஆஹா.
அப்போ பூட்டுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே சாண்ட்ரா போவோம்னு சொல்லி சொல்ல திவ்யா சொல்ல அக்கா நான் வரல எனக்கு தலை அடிக்குதுன்னு.
அங்கோ வாடி நீ வா.
போக்கு.
அச்சு அந்த பர்கர் எடுத்து வரலையா?
எங்க இருக்கு?
நான் இதை கொண்டு போய் வச்சுட்டு வரட்டா அப்போ ஜெயில்ல?
அப்போ என்ன செய்திருக்கலாம்டா நான் நினைக்கிறேன், சாண்ட்ரா போயிருக்கலாம். இப்போ சாண்ட்ராவும் திவ்யாவோட சாட்டை சொல்லிட்டு நின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னோடனே பிறகு வேணுமென்று இழுத்து இழுத்து திருப்பி கொண்டு ஏதோ மில்க் கொடுக்குறாங்க, கொடுக்க இல்லை எனக்கு இப்போ வேணாமன்ற மாதிரியெல்லாம் திவ்யா சொல்கிறா. ஏதோ எனக்கு அந்த திவ்யா வேணுமென்று செய்து கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் எஃப்ஜேக்கு பேசுகிறாங்க, இவன்லாம் ஒரு கேப்டன், நம்மளுக்கு தான் அடிச்சுக்கணும், ஏண்டா இவரை கேப்டன் ஆகுறதுக்கு ஒரு எமர்ஜென்சி என்று கேட்கல, அது கூட மில்க் தர இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க.
எல்லாம் இவனை இவனெல்லாம் கேப்டன் ஆகிறது நம்மளை செருப்பால் அடிக்கணும். சத்தியமா சத்தியமா
அடிக்கணும், நம்ம செருப்பு நம்ம தான் அடிக்கணும்.
உண்மையில சொல்கிறேன்,
மக்கள் நீங்க தான் எங்களை அடிக்கணும்.
ஒரு டீ ஐ மீன் டீ குடிக்க இல்லாமல் இருக்குன்னு சொல்லி திருப்பி நான் சொன்ன மாதிரி சபரி வந்து கேட்கவும் வேணாம்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மில்க் வந்து வெளியிலேருந்து வரும். அப்போ கேட்குறா, என்ன இது கேப்டன் ரூமுக்குள்ளே போன மில்க் அங்கே இருந்து வருது? ஓ, அப்போ கேனி தான் இதை வச்சு மெயின்டைன் பண்ணுறான்னா அவங்கள வந்து கேனியையே பார்த்துட்டு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் சில சில கிளிப்ஸ் நான் பார்த்தேன், அந்த அன்சீன் கிளிப்ஸில் கேனி அப்படி ஒன்றும் சொல்லலை, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கல கூட அக்கா இது நான் செய்கிறேன் எஃப்ஜே சொல்ல, ஓகே நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா நீங்கள் நீங்கள் செய்யுங்கன்ற மாதிரி கேனி சொல்லியிருப்பான். அதுக்கு பிறகு பிரஜின் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மில்க் எல்லாம் கொடுக்காம பார்க்குறாங்களே, சாட்டர்டே பால் ஊற்றுவாங்க பாருங்க, இந்த கர்மா எங்கே கொண்டே சேர்க்க போறேன், அக்காவா தம்பியா அம்மாவா அப்பாவான்னு சொல்லி பிரஜின் வந்து அந்த இந்த விஷயத்துல அப்படியே அந்த ஃபேமிலியை எழுத்து சொன்னோன்னே
நம்ம பாலு தான்
யாருக்கெல்லாம் கிடைக்க போக தெரியல. இந்த கர்மா பாவம்லாம் எங்கடா கொண்டு வைப்பான்? அவன் ஃபேமிலிக்கா, இல்லை அவன் அப்பா அம்மாக்கா, இல்லை அவன் தங்கச்சிக்கா, அக்காக்கா? யாருக்கு காலைல யாருக்கா பால் ஊற்றுறதா இருந்திருக்கும், யாருக்கும் தெரியாது.
ம் அநேகமாக ஊற்றுவாங்க சாட்டர்டே.
அவங்க டீமில் சனிக்கிழமை வரும் இதெல்லாம் அப்போ பார்த்துலாம்.
உடனே திவ்யா சொல்லுவா, நான் அப்படி சொல்லாதீங்க, நான் அப்படி சொல்லாதீங்கன்னு.
வேணாம் விடுங்க.
கூட சேர்ந்து நீங்களும் தான் பண்ணுறீங்க, தப்பு பண்ணலன்னு சொல்ல சொல்கிறேன்.
ஆனா வேணாம், அப்படிலாம் பேச வேணாம் விடுங்க.
எதுக்கு ஒரு யூஸுமே இல்லை.
இல்ல வேண்டாம், it's okay.
இல்லைம்மா இப்போ இவன் இப்படி செய்தா அப்போ என்ன சொல்கிறேன்ற மாதிரி பிரஜின் சொல்கிறேன். திவ்யா அந்த டீ குடிக்கலா போனத்தால் போல இருக்குது, தலையடி கூடியோ தெரியல, போய் இந்த அழுகுறா பாத்ரூமில் போய் அழைக்கல இவங்களும் சாண்ட்ராவும் போகிறாங்க, அப்புறம் இவரும் போகிறார் பிரஜினும். பிறகு கொஞ்சம் இதில் காட்டுறாங்க, இப்போ நான் ஜெயிலுக்கு போகணுமா ஓ அதுதான் நான் கேட்குறேன்னு சொல்லி விக்ரம் சொல்லியிருப்பேன்.
சிறைக்கு போகணுமா?
ஆமாம்,
வாங்க, எழுந்து வாங்க. நீங்க
இப்போ விக்ரமும் சில விஷயத்தில் சாக்காஸ்டிக்காக கதைக்கிறது தான். ஆனால் இந்த இடத்துல அந்த சாக்காஸ்டிக்காக கதைக்காமல் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கதைக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த அவங்க அவர் அப்படி என்று திங்க் பண்ண தலைத்துறை அவர் என்ன செய்தாலும் பாடி லாங்குவேஜ் வந்து அவர் மொக் மொக் பண்ணுற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. அப்போ சரி வாங்க வாங்க என்று சொல்லி சாண்ட்ரா சொல்கிறா, சரி வாங்க வாங்கன்னுட்டு இந்தாங்க அவள் அழுதுட்டுருக்காள், அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுங்க.
திறந்துட்டு அவளை கழுத்துல பிடிச்சி வெளியில கொண்டு வாங்க, நான் அவளை கூட்டிட்டு அங்க போறேன்.
அது என்னால் பண்ண முடியாது.
இல்ல நீங்க அதுதானே இருக்கிறீங்க.
இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால், விக் விக்ரம பேடாக காட்டணுமன்றக்காக அப்படி சொன்ன மாதிரி நான் பார்க்குறேன். சாண்ட்ரா வந்து லாங்குவேஜ் இஷ்யூவா எனக்கு என்னென்னு தெரியல, எல்லா வார்த்தைகளுமே வந்து ஒரு ஹர்ட்ஃபுல்லான வார்த்தையாக தான் சாண்ட்ரா ஒரு கோபம் வரைக்கும் கதைக்கிறா. பைத்தியக்காரனுகளை கேள்விப்பட்டிருப்பேன், ஆனால் இப்போ தான் பைத்தியக்காரன் என் கண்ணால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். சொல்லிட்டு
பைத்தியம் நல்லா கேட்டிருக்கேன், ஆனா இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
உனக்கே
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
உனக்கே
பால் அங்கே போயிட்டு என்ன சொல்லுவான்னு சொன்னால், ரூமுக்கு போகிறா. அங்கே சூப்பர் டிலக்ஸ் ரூமுக்குள்ளே அங்கே வந்து வினோத்தும் நான் நினைக்கிறேன் அமித்தும் இருப்பாங்க. இவன் யாருக்கு பால் ஊத்துறதுக்காக இந்த பால் எடுத்து வச்சிருக்கான் அப்படி என்று சொல்லி சாண்ட்ரா சொல்லியிருப்பா.
என்ன ஆக போகுது? யாருக்கு பால் ஊத்த போறான் அவன்?
எஃப்ஜேவா?
ஆமா.
அப்போ யாருண்டு வினோத் காக்க இந்த எஃப்ஜே என்று சொல்லி சாண்ட்ரா தான் சொல்லியிருப்பா. அப்புறம் வியானா வாரா. வியானா வந்து சொல்லுவா, ஏன் ஏன் போகாமல் இருக்கிறீங்கன்னு காரணம் சொல்லுங்கன்னு. பிரஜின் சொல்லுவார், இது எனக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க அந்த கன்சிக்வன்சஸை பார்த்து கொள்வாங்க, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் கேட்கலன்னா நீங்கள் ஏன் போகலைன்னா கேட்குறேன்.
இவங்க போகல, இப்ப வேற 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 இருக்கிற பிரச்சனைக்கும் ஜெயிலுக்கு போறதுக்கும் லைக் கம் கம்பேர் பண்ணக்கூடாது.
ஆ ம் ஆ ஆ ம் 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 அவர் விஷயத்த
அவருடைய ஒரு விஷயத்தை ஏன் வந்து தினேஷ்
நாங்களும் ஜெயிலுக்கு போயிருக்கல, நாங்கள் குயிக்காக போயிருக்கோம்னு கனியும் எஃப்ஜேயும் போகாத டைம் நீங்கள் ஒருத்தரும் கேட்கல, இப்போ வந்து கேட்குறீங்கன்னு. கனியும் எஃப்ஜேயும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணியிருப்பாங்க. இது மனத்தியால கணக்காக வெயிட் பண்ணுறாங்களே. ஸோ இந்த கனிக்கு சப்போர்ட் பண்ணுற காசு சொல்லல, ஓரளவுக்கு நியாயமான விஷயங்களை நம்ம கதைக்கணும். இப்படி வேணுமென்று பிக் பாஸ் சொன்ன பிறகும் கேட்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு நடக்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அதுக்கு வியானா அப்படி சொல்லிட்டு போன பிறகு வியானா கதைக்க வர திவா சொல்லுவா, எனக்கு தொடங்கி கதைக்க முடியல அக்கான்லாம் சொல்லிட்டு வியானா போன பிறகு இந்த வார்த்தை சரியா எக்ஸாக்டாக இந்த வார்த்தை தான் சொல்லியிருப்பேன். அவ தேவையில்லாம பேசுறா, தேவையில்லாம அவ தேவையில்லாம பேசுறா, குத்தி அடிச்சு ஏறி விட்டுருவேன், இப்படித்தான் பிரஜின் சொல்லுவார்.
அதனால தான் சொல்றேன், நம்ம இதை வந்து
வியானாலாம் வந்து பேச இந்த விஷயம் பேச அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. தேவையெல்லாம் குத்தி எதுனா பிடிச்சி அடி ஏறி விட்டுருவேன் சத்தியமா அவளை. நான் போனா அவன்னா சைலண்டாக விட்டுருங்க நீங்கள்.
பிரஜின், நீங்கள் வந்து உங்களோட ஒய்ஃபுக்கு ஒரு ஆள் கதைச்சோனையும் உங்களுக்கு கோபம் வருதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு பிள்ளை, இதைத்தான் இமோஷனல் சப்போர்ட் என்று சொல்லி விக்ரம் சொல்கிறார். நீங்கள் உங்களோட மனசுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வாரீங்க, இப்படி ஒரு ஆள் அடிச்சு ஏறி விட்டுறணும்னு நீங்கள் என்ன செய்திருப்பீங்க? ஆனால் வியானாக்கு கதைக்க அங்கே இமோஷனலாக ஒருத்தரும் இல்லை. இந்த இதெல்லாம் மீனிங் அவங்க நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து விளையாடுறதுக்கு இமோஷனல் சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு மீனிங் இதுதான். நீங்கள் எப்படி ஒரு பிள்ளைய அடித்து ஏறி விட்டுருவேன்லாம் சொல்லுவீங்க பிரஜின்? ஆ, மெச்சூரிட்டின்றது நாங்கள் எந்த இடத்துல என்ன விஷயம் கதைக்கிறோம்ன்றதும் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் படியாக கதைக்கிற விஷயங்களை நீங்கள் வேறு சபையில் கதைக்கலாது. சில சபைக்குள்ள கதைக்கிற விஷயங்களை விட டீப்பாக நீங்கள் உங்களோட ஃபேமிலியோட கதைக்கலாம். ஸோ அதான் இடம் பொருள் ஏவல்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அப்படியெல்லாம் வியானாக்கு ஜஸ்ட் லைக் that காய்ச்சிட்டு போயிடலாது. அதுக்கு பிறகு இவங்க பிறகு ஜெயிலுக்கு போகிறாங்க. ஏதோ த்ரீ தேர்ட்டிக்கு பிறகு சம்திங் தான் ஏதோ ஜெயிலுக்கு போகிறாங்க.
எல்லாம் போயிடுவோம்.
ஆ
ஏய், இவ பாட்டில் எங்க?
பெரிய பெரிய பாம்பெல்லாம் ராஜபாம்பால.
எல்லாம் உள்ள போயிடும்.
அதுக்கப்புறம் மார்னிங் காட்டுறாங்க டென்னுக்கு போல். விக்கல்ஸ் வந்து காட்டுற வீடியோஸ் வந்து ஜூம் பண்ணுது.
ஐயா சார், இங்கே பாருங்கள் சார், வெசல் வாஷ் சரியாக பண்ணல, அவங்க இதில் கூட கூட்டிட்டு திருப்பி இந்த மேட்டை போடலை.
விக்கல்ஸ் காட்டுற பாருங்க, ஒரு வேலையிலையும் ஒழுங்காக செய்யலைண்டு. உண்மையில் வந்து எனக்கு தெரியல அந்த வீடு அவ்வளவு பெரிய வீடா, ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்குள்ள அவ்வளோ வேலையும் செய்யிட்டு போக இல்லாத வீடாண்டா. அப்பயும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நைட் அப்படியும் சாப்பாடு வரலண்டா. அப்போ நைட் சாப்பாடு இல்லை, மத்தியான சாப்பாடுலேருந்தா இருந்திருக்கு. அப்படி ஒரு வீட்டை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ என்ன கஷ்டமாக இருந்திருக்குமா? ஸோ இது விக்கல்ஸுக்கும் கனிக்கும் வேணுமென்று செய்யணுமென்று செய்த மாதிரி தான் இருந்துச்சு. திருப்பி விஜய் சேதுபதியை காட்டுறாங்க. அவர் வந்துட்டு எப்படி நல்லா இருந்ததுன்னு சொல்லி எல்லாட்டையும் சொல்லி கைதட்ட வைக்கிறார் ஆடியன்ஸை சொல்லி. அப்போ எல்லாரும் ஆடியன்ஸ் கைதட்டுறாங்க. அப்புறம் திவ்யாவும் சாண்ட்ராவும் எழுமுங்கன்னு சொல்லி சொல்லி போட்டு, நீங்கள் என்ன காரணத்துக்காக இது ஜெயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னு சொல்லி சொல்ல சாண்ட்ரா சொல்கிறா, திவ்யாவுக்கு தலையடி அப்படி இப்படி அதனாலண்டு. அப்போ பிக் பாஸ் உங்களுக்கு லெட்டர் தந்தும் நீங்கள் போகாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், திருப்பியும் அந்த திவ்யாக்காக சப்போர்ட்டுக்காக நான் நின்று நான் சொல்லி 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 சாண்ட்ரா சொல்கிறா. ஸோ என்ன அப்பயும் அவர் சொல்லுவேன், நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலை, சரி ஏன் போகலைன்னு சொல்லி கேட்க, திவ்யாவுக்கு தலைவலி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, திவ்யாவுக்கு தலைவலி அவர் கேட்க வர விஷயம் திவ்யாவுக்கு தலைவலி என்றால் திவ்யாவுக்கு நீங்கள் ஏன் உங்களோட வேலையை செய்யலை, நீங்கள் ஏன் ஜெயிலுக்கு போகலன்றதை அவர் மீன் பண்ணுறார். ஆனால் அதை விளங்காத மாதிரியா இல்லாட்டி தான் ரெபல் பண்ணதை இவர் வந்து சப்போர்ட் பண்ணுறார், விஜய் சேதுபதி சார் சப்போர்ட் பண்ணுறாரு நினச்சிட்டு மாதிரியா சிரிச்சுட்டே இருப்பா. இப்படி சிரிக்காதீங்க திவ்யா, சிரிப்ப சிரிக்காதீங்க சாண்ட்ரா, எனக்கு வேற மாதிரி இருக்கான்னு அந்த கோபத்தை தான் அவர் அடக்கி அப்படி காய்க்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை சார்.
தான் ரொம்ப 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 எரிச்சலாக இருந்தது, நல்லா இல்லை. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கா சார்?
டீசன்சி, டெக்கரம், டிசிப்ளின் இவ்வளோத்தையும் தான் அங்கே போய் செய்வேன்னு சொல்லிட்டு வந்த திவ்யா ஏன் பிக் பாஸோட மத்தாக்கள் மத்தாக்களுக்காக டிசிப்ளின் இல்லாட்டி ஒரு பிக் பாஸோட டிசிப்ளினை கூட கேட்கல அந்த மாதிரி அவர் சொல்லியிருப்பார். சொல்லிட்டு சொல்லியிருப்பார், நீங்கள் வந்து போகக்கு முதலே இப்படி செய்வீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை போக விட்டுருக்க மாட்டேன் உள்ளுக்குள்ள வந்துட்டு. என்ன அப்போ தல தலைவலியா தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ ஏழாம இருக்கா, அவ்வளோ தலைவலிக்குது அப்படின்னு வெளியில் வாரீங்களான்னு, இல்லை இல்லை அவ்வளவு ஏழாம தலைவலிக்கல அப்படின்னு திவ்யா சொல்லுவா. ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னா விஜய் சேதுபதி சார், திவ்யா தான் சாண்ட்ராவை போக விடலை அப்படின்ற மாதிரி. நான் இங்கே இதை ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து சாண்ட்ராவை மொக் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி You know Sandra I mean சாண்ட்ராவை சாண்ட்ராவை காப்பாற்றுறதுக்காக நான் நினைக்கல. சாண்ட்ராவை ஒரு விதமாக இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், கொஞ்சம் தள்ளி இருந்தால் கொஞ்சம் ரெண்டு பேரும் விளையாடுவாங்க என்றதை காட்டணுமன்றக்காக சொல்லியிருப்பேன் அப்படின்னா திவ்யாட இன்ஃப்ளூயன்ஸில் சாண்ட்ரா வேலை செய்யலண்டு அப்படி நான் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு பாயிண்ட் நமக்கு காட்டின இந்த ஒன் ஹவரில் நான் ஃபீல் பண்ணுறேன், விஜய் சேதுபதி சார் ஒருவேளை ஜெயிலுக்கு போகாத ரீசனுக்கு காரணம் திவ்யா தான் என்றதை மீன் பண்ணியிருப்பார். சாண்ட்ரா இந்த வீக் ஃபுல்லாக நிறைய பேடான விஷயம் செய்திருப்பா. அதை கதைக்காம இப்போ இந்த ஜெயில் விஷயத்தை பற்றி மட்டும் கதைக்கிற வடிவா ஜெயிலுக்கு போகாமல் இருந்ததுக்கு திவ்யா தான் காரணம். ஏன்னா திவ்யா தலையடின்னு சொல்லி சொன்னோன்னே சாண்ட்ரா நின்றுட்டாண்டு. ஆனால் உண்மையிலேயே சாண்ட்ரா போயிருக்கணும். சாண்ட்ரா வந்து இது இதான் நல்ல சாட்டுன்னுட்டு போகாமல் நின்றுட்டா. அதை சொல்லி காட்டாது விஜய் சேதுபதி சார் பிள்ளை தான். ஆனால் அவர் எப்படி ட்ரை பண்ணுறேன்னா ரெண்டு பேரையும் மூட்டி விட்டுட்டு கொஞ்சம் பிரிஞ்சிட்டு இருந்தால் ரெண்டு பேருக்கு நல்ல மன்றமாக யோசிக்கிறது தெரியல. ஆனால் இப்படி சொல்லியிருப்பேன், திவ்யாவால் தான் சாண்ட்ராவும் போகலை, அப்போ திவ்யா வந்து சாண்ட்ராவை யூஸ் பண்ணுறா என்ற மாதிரி தான் இங்கே சொல்லியிருப்பேன். ஃப்ரெண்டுன்றதால சப்போர்ட் பண்ணுறான்னும் தெரியல, மேபி அதுவும் இருக்கலாம். ஒரு கொஞ்ச நேரத்துல ஏண்டா ஒரு ஆளுக்கு நம்ம மத்தாக்களுக்கு அவர் ஹாஷா கதைக்கிற மாதிரி சாண்ட்ராவுக்கு கதைக்கிறார் இல்லை. ஏண்டா அது எப்படி கதைக்கிறோம் தெரிஞ்சாக்களுக்கு நம்ம எப்படி ஏசுறன்ற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கா எனக்கு தெரியல. ஆனால் திவ்யாக்களுக்கெல்லாம் பிக் பாஸ் சொன்ன வேலையை செய்ய வக்கில்லைன்றெல்லாம் சொன்னவர். அதெல்லாம் கொஞ்சம் ஹாஷாக தான் நான் பார்க்குறேன். அப்படியெல்லாம் ஒரு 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 லேடிக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அப்படி சொல்லியிருந்தா கூட அதை மூணு பேருக்கும் சொல்லியிருக்கலாம் என்ற மாதிரி தான், ஐ மீன் ரெண்டு பேருக்கும் செய்திருக்கலாம் என்ற மாதிரி தான் என்னோட கருத்து. அப்படின்னு சொன்னேன். சரி திவ்யா நீங்கள் உண்மையாக தலையடினா இருங்கன்னு சொல்ல, இல்லை நான் இருக்க மாட்டேன், இல்லை இருங்க பரவாயில்ல தலையடினா இருங்க, இல்லை வேணாம் சார் நான் இருக்கிறேன்னு விஜய் சேதுபதி சாருக்கு இரிட்டேஷன் வர அளவுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி கொண்டிருக்கா. இல்லை இருங்க என்று சொல்லி அப்புறம் அவர் ரூடாக சொல்லிடுவா, திருப்பி இருந்துருவா. அப்புறம் சொல்லுவா, சாண்ட்ரா திவ்யா உங்களுக்கா திவ்யாக்காகவும் பிரஜினிக்காகவும் சாண்ட்ரா விளையாடுவா, இப்போ உங்களுக்காக கதைப்பா அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு சொல்லிட்டு சொல்லியிருப்பேர், ஓகே இந்த வேர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அண்டே ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா அந்த பனிஷ்மெண்ட்டையே வேர்ஸ்ட்டாக செய்கிறாக்கள் இவங்க தான் அப்படின்ற மாதிரியும் விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பேன். சொல்கிறத பார்த்தா ஜெயிலுக்கு நாலு மணிக்கு தான் போனவங்க, ஏன் நாலு மணிக்கு உங்களுக்கு போகணும், பிக் பாஸுக்கு கண்ணை கண்ணை மூடணும்னு சொன்னவங்களுக்கு என்னத்துக்கு அவர் சொன்னோன்னே ஜெயிலுக்கு போகலாம் இருக்குன்னெல்லாம் நல்லா வறுத்தெடுத்திருப்பேர். வரு வரு என்று வறுத்தெடுத்திருப்பேர். சாண்ட்ராவை கொஞ்சம் பேம்பர் பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன். பேம்பர் இல்லை, முதல் கத்திட்டேர். ஸோ அதனால் கொஞ்சம் சமாளிப்போம் மாதிரி பார்த்த மாதிரி நான் பார்க்குறேன். நான் சாண்ட்ராக்கோ திவ்யாக்கோ இந்த இது வரைக்குமே எனக்கு ஃபேவரேட் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் சீசன், இது வரைக்கும் எனக்கு ஃபேவரேட் இல்லாத சீசன்.
எனக்கு இது வரைக்கும் ஃபேவரட் இல்லை. ஆனால் சார் விஷயம் சொல்லியிருப்பார் அப்படின்னா, தீபக் எல்லாம் வெளியில் வந்துட்டு பிக் பாஸுக்கு மரியாதை கொடுங்க, இந்த வீட்டுக்கு மரியாதை கொடுங்க எவ்வளவு சொல்லியும் நீங்கள் யாருமே கேட்குற மாதிரி இல்லை அப்படி என்னமோ ஒரு மாதிரி மெனவர்த்தப்பட்டு விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பார். பாரு சிரிப்பா, சரி கேட்கல, பாரு சிரிக்கிறீங்களா உங்களுடைய எல்லா I know Paru's all type of smile, like you know எல்லா கைண்ட் ஆஃப் ஸ்மைலும் எனக்கு தெரியும் அந்த மாதிரி பாருக்கு அதுக்குள்ள ஒரு அடி விழுந்திருக்கும். பாரு இந்த கதைகளுக்கு சிரிச்சு கொண்டிருக்கேன். அப்போ சொல்லுவேன் திருப்பியும் டாக்டருக்கு மதிப்பில்லை, பிக் பாஸுக்கு மதிப்பில்லை, என்ன பண்ணால் ஜெயிலுக்கு போயிருப்பீங்கன்னு கேட்டிருப்பேன். அப்படி கே கேட்கல பேசாமலே இருந்திருப்பாங்க, ரெண்டு பேரும் பேசாமலே இருப்பாங்க. அதுக்கு பிறகு போயிடுவார். போனோடனே உள்ளுக்குள்ளே போயிட்டு பிரேக் விட்டுட்டு போனோடனே பாரு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பா. அது அது சரியான விஷயம். உங்கள் நீங்கள் வீக் டேஸில் செய்ததுக்கான ஒரு ஆக்ஷனை வீக்கெண்டில் சொல்கிறாங்க, அதிலிருந்து பதில் த தரணுமென்ற மாதிரி அவர் எதிர்பார்க்குறார் அப்படின்னு
எனக்கு ஐடியா கிடையாது.
அதாவது எப்போதுமே வீக்கெண்ட் வந்து நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். நம்ம பண்ண ஆக்ஷனுக்கு ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அஹ் இது வந்து ப்ரொலாங் பண்ணியிருக்க கூடாது. அது ஒரு லெசன். இன்னொன்று, நீ இவ தான் அப்படி பண்ணுறான்னா நீயும் வந்து உன் வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இங்கே பிக் பாஸுடைய வீடுன்னு சொல்லிட்டு நீயும் போயிட்டுக்கலாம்.
சுபிக்ஷாம் சொல்லியிருப்பா என்னன்னு சொல்லி சொன்னால், ஏன் போகலன்னு தான், ஜெயிலுக்கு ஏன் போகலன்னு தான் கேட்குறேன்னு ஏதோ எனக்கு அவள் சொல்லியிருப்பா, ஏதோ விக்கல்ஸுக்காகத்தான் நான் போகலைன்ற மாதிரி சொல்லியிருப்பா போல இருக்கு. அப்போ அப்புறம் வந்துடுவார். வந்துட்டு சொல்லுவார், திவ்யா நீங்கள் விக்கல்ஸுக்கு கோவத்துக்காக தான் போகலைன்னா எனக்கு சொல்லியிருக்கலாம்னு அதையும் சமாளிப்பா திவ்யா. இல்லை சார் நான் அப்படி சொல்லலைன்னு. அப்போ ஒரு விஷயம் சொல்வேன், சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் வீக்கில் நான் உங்களை வெரி இன்ட்ரெஸ்டாக பார்த்தேன், நான் இப்போ எனக்கு வேர்ஸ்ட்டாக தான் நீங்கள் தெரியுது, இந்த இருக்கிற வீக் ஃபுல்லாக வேர்ஸ்ட்டாக தான் இருக்குது, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறீங்க, அந்த திவ்யா கேட் திவ்யா சொல்கிறதெல்லாம் கேட்டு நடக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பா. ஆனால் இங்கே திவ்யா சொல்லி சாண்ட்ரா நடக்கிற மாதிரி தெரியல. சாண்ட்ரா தான் திவ்யாவையும் பிரஜினையும் ரூல் பண்ணுற மாதிரி தான் ஃபுல் எபிசோடும் இருந்தது. ஏன் விஜய் சேதுபதி சார் அந்த மாதிரி கதைக்கா எப்படி கதைக்கிறேன்னு தெரியல. மேபி இண்டிய ஆண்டியில் ஏதாவது வந்து கதைக்கிறான்னு தெரியல. அப்புறம் டீம் நான் நினைக்கிறேன் இந்த இந்த இருக்கிற இந்த இறுக்கத்தை டைல்யூட் பண்ணுறதுக்காக மாதிரி இருக்குது. சரி டீம் ஹெட்டை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லியிருப்பாங்க. வியானா வந்து சொல்லியிருப்பா. வியானா வந்து ரெபல் மூட்லேயே இருந்தாங்க.
எந்த இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக ரிப்பல் மோட்ல இருந்தாங்க. அவங்க அது பண்ணல, க்ளோஸ்ட் எழுதி வச்சிடலாம் நம்ம ஒரு
இந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் எப்படி எல்லாருக்கும் எகெயின்ஸ்டானுன்ற மாதிரி இந்த வீக்லையும் நான் இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் என்ன கருத்தை சொன்னாலும் அதை அவட பாயிண்டாக மட்டும்தான் சொல்கிறாவே தவிர நான் என்ன சொல்கிறேன்னு கேட்குறா இல்லை அப்படின்ட்டு பாரு வந்து சொல்லியிருப்பா. நான் திவாகரன்னா போனோனே தனி இருந்த நான், அப்போ அதனால் இவங்களோட போய் சேர்ந்த நான். சாண்ட்ரா கோபமாக பண்ணாலும் க்யூட்டாக பண்ணுவா.
நாலுமே வந்து மன்னிச்சு விட்டுலாம்டா, அதுல ஒரு ஜாலினஸ் இருக்கும்.
யார் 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 என்ன பண்ணாலுமே
சாண்ட்ரா பேபி என்ன பண்ணாலுமே எ- என் பார்வைக்கு அப்படி இருந்தது சார்.
அதனால் அவள் தலைவியாக இருக்கட்டும் என்று நான் யோசிச்சு நான் உடனே விஜய் சேதுபதி சொல், எப்பவுமே உங்களை பற்றியே கதைக்காதீங்க. நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு தலை, அதாவது உங்களோட லீடர் என்ன நல்லது செய்த, என்ன குறையாக இருந்ததுன்னு குறை சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நான் ஃபுட் டீமுக்கு போனதுக்கு காரணம் இந்த ஃபுட்டை வச்சு எல்லாரையும் கனி இழுக்கிற மாதிரி நான் எப்படி அதை செய்யலாம்னு பார்த்தேன். என்ன விஜய் சேதுபதி சார் என்ன என்ன ராஜமாதாவா மாற நீங்களும் ட்ரை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி.
சாப்பாடு போட்டு எல்லாரையும் வந்து பாசங்கிற ஒரு வலையை விரித்து மயக்கிறாங்க. அதான் பார்வதியோட கம்ப்ளைண்ட்டு. இப்போ இந்த வாரம் வந்து ராஜமாதாவாக நம்ம மாறிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்காங்க. கரெக்ட்.
அதுக்கு பிறகு ஒரு விஷயம் சொல்லுவேன், you can cheat cameraman but not the கேமராண்டு.
You can cheat a cameraman but not a camera. Okay
அது உண்மைதான். ஒரு விஷயம் சொல்லுவேன், என்ன நீங்கள் அப்ராணி மாதிரியும் சுற்றி இல்லை, நீங்கள் நீங்கள் அப் சுற்றி இருக்கிறார்களெல்லாம் அப்ராணி மாதிரி இருக்கிறாங்க, உங்களோட விஷயத்தை பற்றி ஒருத்தருக்கும் தெரியுது இல்லை பாரு அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருப்பேன். ஃபார் சம் ரீசனுக்காக நான் எடுத்த வீடியோ ரெக்கார்ட் ஆகலை. ஸோ வேறு இடத்துலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, கனியும் சாண்ட்ராவும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்கன்னே அப்போ உடனே அவருக்கு பேர் கனி பிரச்சனை பண்ணவா சாண்ட்ராவாண்ட இல்லை ரெண்டு பேரும் தானே. அப்போ இங்கே தலைவர் யாரு, டி டி லீடர் யாருன்னொடனே சாண்ட்ரா. அப்போ லீடர் தன் டீமை ஒழுங்காக கொண்டு போகணுன்றக்காக செய்திருக்கணுமா இல்லாட்டி கனியாண்ட மாதிரி அவர்கிட்ட கேட்டிருப்பான். நான் கனிக்கு விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ண மாதிரி பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் என்னென்னு சொன்னால் உண்மையில் ஒரு டீம் தான், ஒரு டீம் லீடர் தானே அந்த டீமை ஒழுங்காக கொண்டு போகணுமென்ற அந்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்லியிருப்பேன் மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதுக்கு பிறகு ஒரு பேப்பரோட வந்திருப்பேர், நான் வந்துட்டு ஒரு லிஸ்ட்டோட என்ன மாதிரி
okay. Bigg Boss கிட்ட சொல்கிறேன் என்ன அப்படின்னா அர்த்தம், கதவை திறந்து விட சொல்கிறேன், நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வாங்க.
அப்படி வந்துட்டு சொல்லியிருப்பேர். பிரஜின் இந்த வீக்கில் என்ன கதைச்சவர்ன்றதை நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு சொல்லியிருப்பேர். பிரவீன் பிரஜின், உங்களுக்கு அந்த இமோஷனல் சப்போர்ட்ன்ற அர்த்தம் உங்களுக்கு விளங்குதா? இதைத்தானே யாரு விக் விக்ரம் சொல்லியிருப்பேருன்ட்டு விளங்கப்படுத்திருப்பேர் அதுக்கான என்ன மீனிங் அண்டு. உங்களுக்கு வந்து இமோஷனலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன நடந்தாலும் சாண்ட்ரா இருக்கிறா, அப்படி மற்றாக்களுக்கு இல்லை என்ற விஷயத்தை. அதே போல் யார் வேணா யார் வேணாலும் வரணும் வரக்கூடாதுன்ற நீங்கள் சொல்லக்கூடாது, அது பிக் பாஸும் நாங்களும் முடிவு பண்ணுறது. அது இதுக்குள்ள ஓன் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் யார் ஓன் பண்ணுறதுக்கு என்று நல்லா ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருப்பார்.
நீங்கள் சொன்னால் கதவை திறக்கணும், நீங்கள் சொன்னால் கண்ணை மூடிக்கணும். இது என்ன கணக்கு, என்ன நினச்சி உள்ளே வந்தீங்க?
பி பிக் பாஸ் சொல்கிறேன் கதவை திறந்து விட்டா ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரேன், இந்த கதையெல்லாம் நீங்கள் கதைக்கக்கூடாது. பிறகு சேது கூட்ட சொல்லுவேன், அது பிறகு என்ன வண்டி என் பக்கம் திரும்பினா இடிச்சு தள்ளிட்டு போயிடுவேன், சுபிக்ஷாவுக்கு சொன்னது, வியானாக்கு சொன்னது, இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாதுன்னு. இல்லை சார் இல்லை எல்லாரும் அப்படித்தான் கதைக்கிறாங்கன்னு, எல்லாரும் கதைக்கிறதுக்காக நீங்கள் கதைப்பீங்களா அப்படின்னு கேட்டிருப்பேன். அதே போல் நீங்கள் வந்து சுபிக்ஷாக்கு த்ரெட்டன் பண்ணுறேன்னு நீங்கள் நீங்கள் பண்ணது த்ரெட்னிங்கா இல்லாட்டி சுபிக்ஷா செய்ததான்னு போட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். நீங்கள் சொல்லிக்கல சொன்னீங்களே, நீங்கள் ஒரு நல்ல அப்பா, நல்ல சகோதரன், நல்ல ஹீரோ, நல்ல மகனண்டு. அப்
வளர்க்கப்பட்ட I'm a man, I'm a father, I'm a hero, I'm a husband. Super statement இது.
அப்படியான ஆட்கள் வந்து பால் ஊத்துவன், இன்னொரு அம்மாக்கா அப்பாக்கா தங்கச்சிக்கா தம்பிக்கா பால் ஊத்துவன் என்ற கதை கதைக்கலாமாண்டு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருப்பேன். அது அப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் தெரியுது, அது எஃப்ஜேக்கு தெரிய வருது தனக்கு சொல்லியிருக்கான்னு. எஃப்ஜே அப்செட் ஆகிக்கொண்டே இருப்பேன். இதே கதையை உங்களுக்கு யாரும் சொல்லியிருந்தா இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பேன். அதுக்கிடையில் பாரு வந்து எஃப்ஜே துள்ளுறான்னு இருப்பார். எஃப்ஜே துள்ளாமல் என்ன செய்கிற? இப்படி ஒரு விஷயத்த ஒரு ஆளுக்கு சொன்னால் எஃப்ஜே துள்ளாமல் என்ன செய்கிற? அப்படி பாரு துள்ளிட்டு இருப்பா. அப்போ பாரு துள்ளிக்கல விஜய் சேதுபதிட்ட எஃப்ஜே சொல்லுவார், சார் நீங்கள் சொன்னதுக்கு அண்ணா நீங்கள் சொன்னதுக்காகத்தான் நான் பேசாமல் இருந்தேன் நான். ஒவ்வொருத்தரும் எப்படி எடுத்துக்கொள்கிறன்ற பொறுத்து இருக்குது எஃப்ஜே. நீங்கள் அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன் நான் எஃப்ஜே சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்கன்னா அது உங்களோட பக்குவத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்போவுமே பிரஜின் எல்லாருமே அப்படி தான் கதைக்கிறாங்க, கோவத்தில் நான் கதைச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இந்த எல்லோவை பற்றியும் காய்ச்சிருந்தார். அப்படின்னா இந்த எல்லோ டி இது வரைக்கும் பூர்ணிமா வரைக்கும் சொல்லியிருப்பேன், உங்களோட யார் எல்லோன்னு எல்லாரும் எல்லாரையும் சொல்லியிருப்பாங்கண்டு. இதுலேயே நான் என்ன பார்க்குறேன்னா பிரஜினுக்கு விளங்குது இல்லை, எல்லோ என்று சொல்லி சொல்லியிருக்கல எல்லாருமே இந்த ஐம்பது நாள் இருந்த இந்த you know இந்த இன்ட்ராக்ஷனை பற்றி தான் கதைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கும் சாண்ட்ராக்கும் பதினேழு பத்தொன்பது வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க. அப்போ இன்றைக்கி மற்றாக்களுக்கு ஐம்பது நாள் கிடைக்கிற எமோஷனல் சப்போர்ட்டை விட உங்களுக்கு சப்போர்ட் கூட என்றது தான் விஜய் சேதுபதியும் சொல்கிறார். சாண்ட்ரா உடனே சொல்லியிருப்பா, நான் இருந்தால் ஷோ ஷோட்டாக கே கேட்டிருப்பேன்ண்டு. ஆனால் அந்த வார்த்தையை பிரஜின் சொல்லிக்கலையும் அவள் இருந்திருப்பா. அதே போல் அவவும் சூப்பர் டீலக்ஸ் ரூமுக்குள்ளே ஹவுஸுக்குள்ளே ரூமுக்குள்ளே போயிட்டு யாருக்கு வினோத்துக்கும் அமித்துக்குமே சொல்லியிருப்பா, இவன் என்ன பாலை வச்சு பால் ஊற்ற போகிறானாண்டு. ஆனால் ஏதோ தனக்கு தெரியாத மாதிரியும் நான் வந்து அப்படியான பேட் அப்படி பேடாக ஒன்றும் கதைக்கலைன்ன மாதிரியும் அப்படி காய்ச்சிருந்தா நான் கேட்பேன் மாதிரியும் சொல்லியிருப்பான். சாண்ட்ரா மறந்துட்டாவான்னு தெரியல, இல்லாட்டி வீக்கெண்டில் தான் தப்பிச்சிட்டா பிரச்சனை இல்லை, ஸோ அவர் பார்த்துருக்க மாட்டேர், அதனால் நான் இதை சொல்ல தேவையில்லை அப்படின்னு நினச்சாவான்னு தெரியலை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜெயிலுக்கு போகிற டாஸ்கில் கூட சாண்ட்ரா இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கி தான் பிரஜின் தன் ஒய்ஃபையும் திவ்யாவையும் சொல்லியிருப்பா. ஸோ இங்கே இன்னசென்ட் மாதிரி நடக்கிறது என்னென்னு எனக்கு தெரியலை.
விஜய் சேதுபதி சாரை கதைக்க விட்டுருக்க மாட்டார் பிரஜின். திரும்ப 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 என்ன இல்லை நான் அதை சொல்லலை, இல்லை நான் கோவத்தில் சொல்லிட்டேன், அது இது அப்படி இப்படின்னு. என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அதை வெளியில் வச்சு கொள்ளலாம். இங்கே நான் நீங்கள் என்னோட இப்படி கதைக்கக்கூடாது சார் ரெண்டு மாதிரி ரெண்டு மூணு தரம் சொல்லியிருப்பேன் விஜய் சேதுபதி சார். ஒரு விதமான அந்தரமாக இருந்திருக்கும். You know எப்படி இதை கன்வே பண்ணுற, இதை எப்படி கேரி ஆன் பண்ணி போகிறேன்னு தெரியாத மாதிரி விஜய் சேதுபதிக்கு இருந்திருக்குமென்று நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை விஜய் சேதுபதி சாருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். சொல்லியிருப்பேன், வார்த்தைகளால் நீங்கள் கதைக்க வேணாம், சண்டை பிடிங்க, ஆனால் உங்களுக்கு லிமிட் தெரிஞ்சிருக்கணும், எது கதைக்கணும் எது கதைக்கக்கூடாதுன்ற லிமிட் தெரிஞ்சிருக்கணும்ன்ற மாதிரி வடிவாக சொல்லியிருப்பார். அப்புறம் சொல்லுவார், என்ன சரி நான் இந்த கிழமை இதோடு நான் முடிக்கிறேன், எல்லாரும் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே போல் இடையில ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த பிக் பாஸ்ன்றது அவருக்கு மரியாதை இல்லை, அப்போ யாருக்கு மரியாதை கொடுக்க போகிறீங்க, யார் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு மாதிரி கேட்டிருப்பார்.
மதிக்கணும். ஷோக்கு வந்திருக்கீங்க, விளையாட வந்திருக்கீங்க.
அப்புறம் சொல்லியிருப்பார் விஜய் சேதுபதி சார், இப்போ தானே நீங்கள் வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்காக இப்போ தானே வந்திருக்கீங்க, த்ரீ ஃபோர் வீக்ஸ், இன்னொரு ஒன் டூ வீக்ஸ் போன பிறகு நீங்களும் நார்மல் ஆகிடுவீங்கன்ட்டு கம்ருதீன் அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார். உண்மையாக கம்ருதீன் இப்போ இருந்த இடம் தெரியாமல் இருந்துட்டு போகலாம்னு மாதிரி தான் இருக்கிறார். உண்மையில் கம்ருதீன் அந்த விஷயம் நான் பார்க்குறேன், நல்லா சட்டிலாகி கேமில் ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுற மாதிரி நான் பார்க்குறேன்.
நம்ம கம்மு எடுத்துக்கலுங்க. கம்மு இப்பதான் கொஞ்சம் கம்முனுங்கிறாப்ல.
பிறகு உங்களுக்கு இன்னொரு ஒன் டூ வீக்ஸ் போனால் சரியாயிருமென்ற மாதிரியும் சொல்லிவிட்டு சரி இந்த வீக் இந்த எபிசோடு இதோட முடிக்கலாம்ன்ட்டு போயிடுவார். போன பிறகு வந்து வியானா வந்து சொல்லியிருப்பா, அன் வியானாட்ட இவர் சொல்கிறார், நான் அப்படி கதைக்கலன்னு. இல்லைண்ணா நீங்கள் இந்த பாடி லாங்குவேஜோட கதைக்கல, உங்களோட பாடி லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தேன்னு சொன்னால் ஓகே
பாடி லாங்குவேஜ் கூட இல்லை. நான் நேற்று நீங்கள் அவ்வளோ ரூடாக இருந்தது உங்கள் பாடி லாங்குவேஜ்.
அப்போ எனக்கு எப்படி பேசுனேன்? நான் எவ்வளோ ரூடா அந்த இப்படியெல்லாம் பண்ணி இப்படிலாம் வந்து பேசுனேனா என்ன?
ஆ அது இந்த மாதிரி தான், இது இந்த மாதிரி தான் வந்தீங்க.
நான் பிறகு அதை பற்றி கதைக்கிறேன்னுட்டு சாண்ட்ரா வந்து சொல்லியிருப்பா திருப்பி பிரஜின்ட்ட, பிரஜின் நான் உனக்கு எத்தனை நேரம் சொன்னேன், நான் அங்கேருந்து வரக்கு மேலே சொன்னேன், நான் நார்மலாக கதைக்கிற மாதிரி கதைக்காதீங்க, இது நேஷ்னல் டிவி, எல்லாமே வித்தியாசமாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன், நான் இப்படி கதைக்க வேணாம்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆனால் பார்த்தா பிரஜின் அந்த ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சதை விட சாண்ட்ரா தான் நிறைய சந்தர்ப்பங்களில் இன்னொரு ஆளை பற்றி பேடாகவும் you know பிள்ளையாகவும் காய்ச்சிருப்பா சாண்ட்ரா தான். ஏன்னா அதை அது சாண்ட்ராவுக்கு தெரியுது இல்லை, ஒருவேளை அதை கடந்து போன வடிவா தன்னில் பிழை இல்லை, அதை பிரஜினில் மாற்றி மாற்றி விடணும் இல்லை, பிரஜினை காம் பண்ணி நான் ஹவுஸுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் எல்லாம் தன்னில் பிள்ளை இல்லைன்ற மாதிரி பார்ப்பாங்கன்ற மாதிரி செய்கிறாவா எனக்கு தெரியல. அப்பையும் வந்து அதை கமருதீன் ஆக்கிட்ட தான் வந்து சொல்லி ஆறுதல் பண்ணி கொண்டு இருந்திருப்பா. ஆனால் சாண்ட்ரா நீங்களே சொல்லியிருக்கீங்க, இப்பயும் சொல்லி அழுவா பிள்ளைகள் இதுக்காக அப்படி இப்படின்ட்டு. ஏன் சாண்ட்ரா உங்களுக்கு மட்டும்தான ஃபேமிலி பிள்ளைகள் இருக்குது, இவருக்கு இல்லையா? யார் எஃப்ஜேக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பா. அண்ணா அண்டா பிரஜின் அவங்களோட ஃபேமிலி ஆக்களை சொல்லியிருக்க மாட்டேர், அக்கா தங்கச்சி என்று கனி ரம்யாக்களை தான் சொல்லியிருப்பேருண்டு.
எதை வச்சு பேசியிருப்பாரு? இப்போ அக்காவுக்கா தங்கச்சிக்கான்னு அவர் கேட்கறது கனியா ரம்யா அப்படி வச்சு கேக்குறாரு.
ஆ, அது வந்து நீங்க அப்படி உல்டா அடி எதுடா
இல்லடா.
இல்ல இல்ல, அந்த டைம்.
பேசவே விடலையாடா.
ஏன் கனி ரம்யாக்களுக்கு பால் ஊத்துறோன்னு சொல்லி சொன்னால் சரியா சாண்ட்ரா? என்ன நினைச்சிட்டு நடக்கிறீங்க? உங்களுக்கு நீங்கள் செய்கிறது பிள்ளைன்னு தெரியலையா? இல்லாட்டி சமாளிக்கிறதுக்காக எவ்வளவு பிள்ளையும் திரும்ப திரும்ப செய்தா சரியை நினைச்சிட்டு செய்கிறீங்களா? எனக்கு தெரியலை. எனிவே இதுதான் வீக்கெண்டில் நடந்தது. வேறு வேறு இடங்களில் மாறி கதைக்கிற வடிவாக தப்பாக நிற்கணும், வேலைக்கும் வார வடிவாக கொஞ்சம் டைமுகள் ஷோர்ட்டாக இருந்ததால் இடங்கள் மாறி கதைக்க வேண்டிய நிலைமை வந்துட்டு. ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு நான் எப்படி ரிவ்யூ பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். நான் ஃபன் அண்ட் ஃபேக்டர்ஸ்னால் ஸ்டார்ட் பண்ணினா நான் ஃபன் அண்ட் ஃபேக்டர்ஸ் நான் என்னோடய ஃபன்னான விஷயங்களை வந்து ஷார்ட்ஸில் போட்டு கொண்டிருக்கேன். இந்த பிக் பாஸில் வரதை பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ளீஸ் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.